பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறின் புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஒரு நம்ம நம்ம துல்லியமாக கணிக்க முடியாத நம்மகிட்ட ஏதாவது தவறுகள் இருக்கா சார்?
அப்படியெல்லாம் புயல் தமிழகத்தின் கூட சொல்லணுன்றோம், பாண்டிச்சேரியே கரையை கிடக்குன்னு சொன்னோம், அவ்வளோதான். புயல்னு ஒன்று வரும்போது அதிக மழை கொடுத்தாங்க, காற்றுக்கெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது தான்.
ஸோ பொதுவாக கரையை தொட்ட உடனே புயல் வலுவிழந்து விடும்.
ஆ ம் ம்
ஏன்னா நீங்கள் கோ நீங்கள் கோயில் சொல்வீங்க சார். ஆனால் பெஞ்சல் புயல் முதலில் சென்னையை தொட்டுவிட்டு புதுச்சேரியில் அதிகமான புயல், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, தருமபுரி மாவட்டங்களில், உள் மாவட்டங்களில் கொஞ்சம் அதிகமாகவே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு சார்.
ம் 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 இல்லை, வள வரும்.
இது என்ன விளைவு
இப்போ ஒன்றும் இல்லை, திருத்துறைப்பூண்டி வரைக்கும் கஜா கடந்தது, அப்படியே திண்டுக்கல் போய் பிள்ளையார் நத்தம் அந்த பகுதியெல்லாம் வழியாக தான் உள்ளே போச்சு. அங்கெல்லாம் கூட பாதிப்பு ஏற்படுது. அதனால் புயல் உயிர் உள்ளே பயணிக்கும் போதும் அது வந்து தாழ்வு மண்டலமாகவோ இல்லை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கும். அப்பொழுது கூட நிறைய மழை வருவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதுதான்.
சார்? கிருஷ்ணகிரியில் வரலாறு காணாத அந்த ஐநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அப்படிங்கிறது அது எப்படி சார்?
ஆமாம் ஆமாம். ஏன்னா அந்த பாதையை அது தெரிவு செய்ததன் காரணத்தினால அது வந்து அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து அப்படியே வடமேற்கு நோக்கி சென்ற காரணத்தினாலே அதை மேலே செலுத்தக்கூடிய காற்று அப்படி கொண்டு போச்சு. அதனால் அந்த பகுதியில் நல்ல மழையை பெற்றன.
முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அது எப்படி சார்? நம்ம எப்படி எந்த அடிப்படையில் சொல்கிற மாதிரி இருக்கு?
அதான் முன்னா முந்நூறுங்கிறதுலாம் நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா நம்ம தரவுகள் சேகரிப்பு அப்படின்னு பார்க்கும்போது IMD ஸ்டார்ட் பண்ணி நூற்றி ஐம்பது வருஷம்தான் ஆகுது. ஸோ அந்த நூற்றி ஐம்பது வருஷத்தில் அங்கெல்லாம் வானிலை மையம் இருந்திருக்கா, ரெக்கார்டு இருந்திருக்கான்னு தெரியாது. ஏதோ சொல்கிறாங்க மக்கள், அவ்வளோதான்.
இந்த ஒரு அரிய வகை புயல் என்றாலும் அவற்றை கண்காணிக்கவும் முன்பே எச்சரிக்கை கொடுக்கவும் போதுமான தொழில்நுட்ப வசதிகள் சென்னை வானிலை மையத்தில் இருக்கா சார்? கூடுதலாக தேவைப்படுகிறதா சார்?
இது வந்து உலகளாவிய வானிலை மையங்கள் கணிக்கக்கூடிய அந்த கணினி சார்ந்த கணிப்பை தான் பயன்படுத்துகின்றோம். ஸோ அதனால் இன்னும் because முன்னேற்றம் நடந்து கொண்டிருக்க வேண்டும் உலகளாவிய அளவில், நம்ம ஊருக்கு மாத்திரம் கிடையாது. ஸோ இன்னும் சிறப்பாக இருக்கும், அவ்வளோதான்.
சரி, இன்னும் சென்னை வானிலை நிலையத்துக்கு அப்டேட்டிங்காக வரணும்னா என்னெல்லாம் வரணும்னு நான் நினைக்கிறேன் சார்?
அப்டேட்டிங்க்காக என்னன்னு எனக்கும் புரியலை, எல்லாம் இதை சும்மா அதை கேட்டுருக்க வேண்டியது தான்.
ஆமாம்,
இதை உலகளாவிய வானிலை மையங்கள் கணிக்கக்கூடிய இந்த கணினி சார்ந்த கணிப்பை தான் பயன்படுத்துகின்றோம். ஸோ அதுக்கப்புறம் சென்னைக்கு என்னங்கிற ஸ்பெசிஃபிக்காக எல்லா ஊருக்கும் தான் சேர்ந்து வரணும்.
திடீரென்று வானிலை மாற்றம் ஏற்படவும் புயலின் தாக்கம் மாறுவதற்கும் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா சார்?
ம் முன்னாடியே சொல்லிட்டோம், இப்போ ஒரு தாழ்வு மண்டலம் உருவாக போகிறது, புதுச்சேரி கடக்க போகிறதுன்ட்டு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுது. அப்புறம் திடீர்னு என்ன சற்றென்று மாறிடும் வானிலைன்னா கூட கணிப்பு இருக்குல்ல உங்களுக்கு.
இந்த டிசம்பரில் ஏதாவது வா சான்ஸ் இருக்கா சார் புயல்?
சரி, பத்து நாளுக்கு கணிப்பு கொடுத்தாலும் அஞ்சு நாள் தான் கணக்கில் வச்சுக்கணும். வர ஐந்து நாளுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. இந்த கணினி சா சார்ந்த கணிப்பை பார்க்கும் பொழுது வானிலை மையம் அந்த அறிவிப்பையும் கொடுக்கவில்லை.
சார் கடந்த வருடம் சார் ஒரு பெரிய மழை வந்தோடனே வேலூரில் ஒரு சின்ன நிலநடுக்கம் மாதிரி ஒன்று வந்தது சார்.
ஆ ஆ
இந்த மழைக்கான காரணமா சார் அது? ஏன்னா
கண்டிப்பாக மழைக்கும் நிலநடுக்கத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. பூமியில் உள்ள தட்டு அசைவதன் காரணம் தான் நிலநடுக்கம் ஏற்படுகின்றது, மழையினால் இல்லை.
ஆனால் அவங்க இந்த வடகிழக்கு பருவமழை கா காலகட்டத்தில் தான் அது நடந்திருக்கு சார்.
ம்
ஒவ்வொரு தடவையும் இந்த வடகிழக்கு பருவமழை வரும்போதெல்லாம் ஏன் சார் தமிழகத்துக்கு மட்டும் ஒரு அச்ச உணர்வோடு இருக்க வேண்டிய சூழல் ஏற்படுது?
நம்ம வந்து எல்லாத்தையும் யதார்த்தமாக எடுத்துக்கணும். அதை வந்து இது வந்துடும் ஒழிஞ்சிரும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. மழையை வரவேற்க வேண்டும். மழை இல்லாட்டா நம்ம நாறி போயிடுவோம். நீரின்றி அமையாத உலகு, நீர் வேணும். அந்த நீர் செல்வதற்கான வழி பாதைகளை நம்ம வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லாத மாட்டு தண்ணி போயிடும், அவ்வளோதான்.
சார் உங்களுடைய நீண்ட நெடிய அனுபவத்தில் ஒவ்வொரு மழை வரப்போதும் இந்த மழையை நம்ம சேமிக்காமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு வருத்தமான ஒரு சூழல் பார்த்துருக்கீங்களா சார்?
ம் ஆ ஆ வருத்தம்னு இல்லை, அதாவது கடல் நீரே சுத்தமாக கடலுக்கே போகக்கூடாது, தண்ணியெல்லாம் பார்க்கக்கூடாது, கடலுக்கு செல்ல வேண்டும் தண்ணி. ஏன்னா சில இடங்கள்லாம் மீன்கள்லாம் என்ன பண்ணுன்னா கடல்லேருந்து நதி பகுதிக்கு வந்து அந்த நதி பகுதியில் குஞ்செல்லாம் பொறிச்சுவிட்டு இந்த மீன் கூட்டிகளை உருவாக்கி அப்புறம் கடலுக்கு போகும். ஸோ அந்த பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடாது. அதனால் கொஞ்சம் இந்த நதி நீரை வந்து கடலுக்கு செல்ல வேண்டும். அடுத்தது கடல் நீரும் நதி நீரும் சேரும் இடத்துல மண்வாகு நல்லா இருந்ததுன்னா அங்கே தான் உங்களுக்கு வந்து இந்த சதுப்பு நில காடுகளை உருவாக்க முடியும். அந்த மெங்க்ரோவ்ஸ் என்று சொல்லக்கூடியது. அந்த இடத்துல மெங்க்ரோவ்ஸ்லாம் வந்ததுன்னா ஏதான ஒரு புயல் போன்ற நிகழ்வு ஆழிப்பேரலையோ வந்தால் கூட அது தடுப்பதற்கான ஒரு கவச்சமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கணக்கில் கொண்டு இந்த ரெண்டு நீரும் சேரணும். ஆனால் நீருக்கு அதிகமாக போக வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக வச்சா குடி தண்ணிக்கு பயன்படுத்தலாம்னு நம்ம யோசிக்கணும். அதுதான்.
ஆனால் மழைநீர் சேமிப்பு செய்ய சரியாக செயல்படலை அப்படிங்கிறதையும் நீங்கள் பா கவனிச்சிருக்கீங்களா சார்?
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நிறைய கல்லூரியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து இப்போது சென்னை போன்ற பெருநகரெல்லாம் நிறைய டேங்கர் வாங்குகிறோம் ஒவ்வொரு வீட்லேயும், அப்புறம் சாக்கடையாக தான் போகிறது. அதை நம்ம வந்து சுத்திகரித்து அந்தந்த வளாகங்களையும் சிறு குளங்களை கட்டி அதில் ஒரு குளம் கட்டினால் நிலத்தடி நீரின் பாதுகாக்கப்படும். அடுத்தது அந்த தோட்டங்களில் உள்ள செடிகளுக்கும் பயன்படுத்தலாம், கழிவு டாய்லெட்லேயும் திருப்பி பயன்படுத்தலாம். இந்த மறுசுழற்சி முக்கியம். இதுதான் ரொம்ப நல்லது. இப்போ இந்த சென்னை போன்ற பெருநகரங்களில் இந்த பெருமழை வரும்போது அங்கே இருக்கக்கூடிய சப்பையை தான் காப்பாற்றுறது. அதில் தண்ணி நீர் நிறைந்து அப்புறம் பம்ப் பண்ணி எடுக்கிறாங்க. அதுவே உங்களுக்கு வந்து ஒரு சாட்சி. பெரும் வளாகங்களிலே வந்து இந்த மாதிரி குளங்கள் வெட்ட வேண்டும். ஒரு பார்க் என்று சொன்னால், ஒரு பூங்கா என்று சொன்னால் அதில் ஒரு பகுதியை குளங்களாக வெட்டினால் மிக நல்லது. இன்ஃபேக்ட் லண்டன் போன்ற நகரங்களில் சுத்திகரிக்கப்பட்ட நீரை தான் தேம்ஸ் நதியில் விட்றாங்க. ஸோ நிலத்தடி நீர் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு வந்து இந்த சுத்திகரிப்பு செய்து குளங்கள் பயன்படுத்துவதோ நீர்நிலைகளை விடுவதோ நல்லது.
தொடர்ந்து மாணவர்கள்லாம் செஞ்சுட்டே வரீங்க சார்.
ஆமாம்,
மாணவர்கள் உங்ககிட்ட வைக்கிற பெரிய விஷயமா என்ன விஷயமா வைக்கிறாங்க சார்? எல்லா
மாணவர்களே தானே இந்த பே புயலுக்கு என்ன பேர் வைப்பாங்க, இந்த மாதிரிலாம் சில மாணவர்கள் கேட்பாங்க. சில ஒவ்வொரு இடத்த பொறுத்தது. சில இந்த சிறு வயது உள்ள மாணவர்கள்லாம் நல்லா ஓப்பன் நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க, ஆர்வத்தோடு கேட்பாங்க. சில பேர் கேட்பாங்க, இந்த துறையிலே வரலாமா, வேலை வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்பாங்க. எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது நம்மளுக்கு அதை பற்றி அறிவு, அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன செய்யணும்னு சொல்லணும். அடுத்து மாணவர்களுக்கு இந்த செய்தியை சென்று அவர்களெல்லாம் தன்னார்வ தொண்டர்களாக மாற வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவில். இந்த மாதிரி அனைவரும் இணைந்து செய்தால் உயிர் சேதங்கள், பொ பொருள் சேதங்களை கணிசமாக குறைக்கலாம்.
சார் நிறைவான கேள்வி சார்.
ஆ
பகல் நேரத்தில் அதிகமான வெயில், இரவு நேரத்தில் அதிகமான குளிர், இதுக்கு நடுவில் பனி காற்றும் கொஞ்சம் பனியும் அதிகமாக வருது சார்.
ஆமாம். ம் ஆ
இதனால எதிர்கால சூழல் மாறுமா சார்?
அதெல்லாம் ஒன்றும் மாறாது. மேகம் இல்லாத தெளிவான வானமாக இருந்தால் உங்களுக்கு வெப்பம் இருக்கும், அதுதான். அப்புறம் அதே மாதிரி தெளிவான வானம் இருக்கும்பொழுது அந்த படம் குளிராக இருந்ததுன்னா காலை வேளையில் உங்களுக்கு பனிப்பொழிவு இருக்கும், அந்த மூடு பனி. அதாவது பனி பண்ணால் ஸ்னோஃபால் கிடையாது, இந்த மூடு பனி தோற்ற தெளிவு குறையும், பார்வை தூரம் குறையும்.